இந்த பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக ஒரு டெல்லியில சத்தீஸ்கர்ல நடந்த லிக்கர் ஊழலை விட சென்னை தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய டாஸ்மார்க் ஊழல் மிகப்பெரிய அளவு. செந்தில் பாலாஜி அமைச்சர் கைது செய்யப்பட்ட பொழுது என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. நள்ளிரவுல முதலமைச்சர், நள்ளிரவுல துணை முதலமைச்சர் போய் பார்த்து கூடவே இருந்து சொகுசாக அரசு மருத்துவமனையிலிருந்து தனியார் மருத்துவமனை கூட்டிட்டு போய் சொகுசாக வைத்துக் கொள்ளணும். அதன் பிறகு அரசே போராடுறாங்க விடுவிக்கணும். அதை தாண்டியும் ஒரு ஆண்டு காலம் சிறையிலிருந்து வந்த பிறகு அமைச்சர் பதவி அப்படியே பாதுகாத்து செந்தில் பாலாஜிக்கு அப்படியே கொடுக்கிறாங்க. அதிலிருந்தே நமக்கு தெரியும் இந்த சாராயத்துறை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியம்ங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு இந்த இடி இன்வெஸ்டிகேஷன் அவங்க ரைடுக்கு பிறகு நமக்கு தெரிய வந்திருப்பது என்னன்னா,
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். மீண்டும் அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ, வசமாக சிக்கிய செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியிடமிருந்து அமைச்சர் பதவியை பறித்ததற்கும் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரை வந்து சென்றதற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருப்பதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. 30,000 கோடிக்கு மேல டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருப்பதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அமலாக்கத்துறை வெளியிட்டதே 1000 கோடி ஊழல் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதன் பேர்ல தான் வந்துட்டு சமீபத்தில் பல இடங்கள்ல ரைடுகள் நடத்தியது அமலாக்கத்துறை. ஆனால் இப்பொழுது செந்தில் பாலாஜியை உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்துவதற்கான அத்தனை வேலைகளையும் அமலாக்கத்துறை மூலமாக இந்திய உள்துறை அமைச்சகம் கையில் எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எந்த நேரத்திலும் செந்தில் பாலாஜி மீண்டும் கைது செய்ய வாய்ப்பிருப்பதாகவே கூறப்படுகிறது. ஏனென்றால் அண்ணாமலை வெளியிட்டிருக்கின்ற அந்த காணொலி அவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த காணொலியே நீங்களே ஒரு முறை பாருங்க.
இன்னைக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய செய்தி குறிப்பை நாம் எல்லாரும் பார்த்தோம். குறிப்பாக டாஸ்மார்க் நிறுவனம், அதற்கு சாராயம் கொடுக்கக்கூடிய சாராய ஆலைகள், பாட்டிலிங் நிறுவனம் எல்லாம் இணைந்து கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் செய்திருக்கின்றார்கள். அந்த பணம் எல்லாம் அரசியல் லாபத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போயிருப்பதை நாம படிக்கிறோம், பார்க்கிறோம், கேட்டோம். அன்பு சொந்தங்களே, நாம கடந்த 10 நாட்களாகவே திமுக எதற்காக பல பிரச்சனைகளை எடுத்தாங்க, இன்னைக்கு எதற்காக ரூபாய் நோட்டு பிரச்சனை எடுத்தாங்க, எல்லாமே தெள்ள தெளிவா தெரியும். இந்த பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக ஒரு டெல்லியில சத்தீஸ்கர்ல நடந்த லிக்கர் ஊழலை விட சென்னை தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய டாஸ்மார்க் ஊழல் மிகப்பெரிய அளவு. செந்தில் பாலாஜி அமைச்சர் கைது செய்யப்பட்ட பொழுது என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. நள்ளிரவுல முதலமைச்சர், நள்ளிரவுல துணை முதலமைச்சர் போய் பார்த்து கூடவே இருந்து சொகுசாக அரசு மருத்துவமனையிலிருந்து தனியார் மருத்துவமனை கூட்டிட்டு போய் சொகுசாக வைத்துக் கொள்ளணும். அதன் பிறகு அரசே போராடுறாங்க விடுவிக்கணும். அதை தாண்டியும் ஒரு ஆண்டு காலம் சிறையிலிருந்து வந்த பிறகு அமைச்சர் பதவி அப்படியே பாதுகாத்து செந்தில் பாலாஜிக்கு அப்படியே கொடுக்கிறாங்க. அதிலிருந்தே நமக்கு தெரியும் இந்த சாராயத்துறை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியம்ங்கிறது நமக்கு தெரியும்.
இன்னைக்கு இந்த இடி இன்வெஸ்டிகேஷன் அவங்க ரைடுக்கு பிறகு நமக்கு தெரிய வந்திருப்பது என்னன்னா, தமிழ்நாட்டுல பல இடத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க போடப்பட்ட எஃப்ஐஆர் அடிப்படையில இடி அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்கிறாங்க. ஒரு ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு 10 ரூபாயில இருந்து 30 ரூபாய் அதிகமா பணம் வாங்கியிருக்கிறாங்க. சாராய ஆலையிட்டிருந்து வரக்கூடிய டெண்டரை இவங்க பிக்ஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து சாராய ஆலைகிட்ட இருந்து கான்ட்ராக்ட் இவங்களே கொடுக்கறாங்க. பாட்லிங் கம்பெனிகளோட சேர்ந்து போலி ரசீதுகளை போடுறாங்க. இதையெல்லாம் மொத்தமாக வைத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல கணக்கில் வராத பணத்தை ஜெனரேட் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பணத்தை எடுத்து அதை வைத்துதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ சுத்தமா சொல்ல வேண்டும் என்றால் ஏழை மக்களுடைய தாலியை பறித்து அவங்க வயிற்றுல அடிச்சு திமுகவினுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. 10 ரூபா 30 ரூபா ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பணத்தை வாங்கித்தான் இந்த அரசு இன்னைக்கு ஸ்தம்பித்துக் கொண்டிருக்கிறாங்க, ஆட்சியில் இருக்கிறாங்க. இதை தட்டி கேட்க வேண்டிய கடமை ஒரு ஒரு சாமானியுடைய கடமை இல்லைங்களா? நம்முடைய கடமை இல்லைங்களா? நாம் எல்லோரும் தட்டி கேட்கணும். நம்முடைய தமிழகத்தை பால்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, சின்னாபின்னப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சாராய அமைச்சர், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் கூட்டுச்சதியாக வைத்து டாஸ்மாக்கை வச்சு வரக்கூடிய பணத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதை நம்பிதான் இருக்கு. 2026 தேர்தலும் டாஸ்மார்க் நம்பிதான் இருக்கு. இதையெல்லாம் நாம் தட்டி கேட்கணும். தமிழ்நாட்டை காப்பாத்தணுங்க, மதுவினுடைய கோரப்பிடியிலிருந்து காப்பாத்தணும், லஞ்சத்து பிடியிலிருந்து காப்பாத்தணும்.
பார்த்தீர்களா இந்த காணொலியை? தமிழக மதுவிலக்குத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்த பொழுது டாஸ்மார்க்கில் ஒரு பாட்டிலுக்கு மேலே 10 ரூபாய் தொடங்கி 30 ரூபாய் வரைக்கும் வாங்கியதாக பரபரப்பான செய்திகள் ஏற்கனவே பேசப்பட்டது. 10 ரூபாயில தொடங்கி 30 ரூபாய் வரைக்கும் ஒரு பாட்டிலுக்கு மேலே, ஒவ்வொரு பாட்டிலுக்கும் அந்த பாட்டிலினுடைய எம்ஆர்பி விலைக்கு மேலே ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாயில தொடங்கி 30 ரூபாய் வரைக்கும் அதிகமாக வாங்கியதாக ஒரு பரபரப்பு பேச்சு தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்றைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா திமுக காரன் அதிமுக ஆட்சியில வாங்கலையா, இப்பதான் வாங்குறாங்களா? அதிமுக ஆட்சியிலேயே அந்த 10 ரூபாய் வாங்கினாங்க, இன்னைக்கு திமுக ஆட்சியில தான் வாங்குறாங்க. அதிமுக ஆட்சியில பேசாத நீங்க இப்ப ஏன் பேசுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அப்ப அதிமுக ஆட்சியிலையும் நடந்தது பல ஆயிரம் கோடி ஊழல், திமுக ஆட்சியிலையும் நடக்குது பல ஆயிரம் கோடி ஊழல். இதையெல்லாம் தெரிந்தேதான் இந்த பத்திரிகையாளர்கள் அமைதியா இருந்தாங்களா அப்படிங்கிற கேள்வியை மக்கள் முன்வைக்கிறாங்க. உங்களிடம் பதில் இருக்கா? இல்லை. நம்ம ஏன் இந்த விஷயத்தை மக்கள் பார்வைக்கு, மக்களின் செவிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா, திமுக என்பது எவ்வளவு பெரிய ஊழல் பேர் இயக்கம், தமிழ்நாட்டில் பொதுவாக திராவிட கட்சிகள் என்பதை எவ்வளவு பெரிய ஊழல் பேர் இயக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தகவல்களை எல்லாம் மக்கள் பார்வைக்கு, மக்களின் செவிகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் வழக்கில் சிறைப்படுத்தப்பட்டு 14 மாதங்களுக்கு மேலாக சிறையில் இருந்துதான் இப்பொழுது வெளியே வந்திருக்கிறார்.
வெளியே வந்த உடனே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர் பதவியை கொடுத்து மீண்டும் அவரை அமைச்சராக்கினார். ஆனால் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியை நோக்கி உனக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது பெயில் வேண்டுமா என்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் வைத்தது. இது என்னடா இது, திரும்ப நம்மளை கொண்டு போய் உள்ள போட்டுருவாங்க மாதிரி இருக்கு அப்படின்னு தான் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணார். அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் வெறும் சட்டமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டில் இருக்கிறாரு. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த ஊழல் பிரச்சனைகள் வந்துட்டு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, சமீபத்தில் 1000 கோடி ஊழல் என்று சொல்லப்பட்ட டாஸ்மார்க் ஊழல் இப்பொழுது 30,000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அமித்ஷா அவர்கள் சமீபத்தில் மதுரை வந்து சென்ற பிறகு இந்த விஷயம் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக பேசப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கணக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக வந்துட்டு ஒரு நேர்மையான ஆட்சி செய்கிறது, தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு ஒரு நியாயமான இயக்கம் வேறு எதுவும் இல்லை, தமிழ்நாட்டில் திமுக அடுத்தும் ஆட்சிக்கு வரணும், திமுகவினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நீடிக்கணும் அப்படின்னு எண்ணுகின்ற மக்கள் யாராவது இருந்தா முதல்ல நீங்க தான் இந்த காணொலியை பார்க்கணும். திமுக போன்ற இயக்கங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற வரைக்கும் ஊழல் என்ற வார்த்தையை நம்மளால் அகற்றவே முடியாது மாநிலத்தில் இருந்து. அதே போல அதிமுக என்ற இயக்கம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் ஊழல் என்ற வார்த்தையை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றவே முடியாது. திமுக ஊழலின் ஊற்றுக்கண் என்றால் அதிமுக அதற்கு துணைக்கண் அல்லது இணைக்கண், அவ்வளவுதான். 1967 பிடித்த சனியன் தமிழ்நாட்டை இன்றைக்கு வரைக்கும் விடலை. காரணம், மக்களை மழுங்கடித்ததால, மக்கள் சுயமாக சிந்திக்காத ஒரு நிலைக்கு சென்றதால, தமிழ்நாட்டு மக்களை போதை மது கலாச்சாரத்துக்கு அடிமையாக்கி தமிழ்நாட்டை இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலைக்கு இந்த ஆட்சியாளர்கள் கொண்டு வந்துட்டாங்க. இப்பொழுது மக்களிடமே இருந்து நேரடியாகவே கொள்ளையடிக்கிறார்கள் டாஸ்மார்க்ல. ஆனா அந்த கொள்ளை தனி நபர்களுடைய கைக்கு போகுது நேரடியாக. பாட்டிலுக்கு மேல 10 ரூபாயை வாங்குறான், 20 ரூபாய் வாங்குறான், 30 ரூபாய் வாங்குறான். அது நேரடியாகவே தனி நபர்களினுடைய கொள்ளையாக மாறுகிறது, கணக்கில் வராத கருப்பு பணமாக மாறுகிறது. இதுதான் வந்துட்டு இப்போ தமிழ்நாட்டில் பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக தகவல் வெளியாகுது. மத்தியில் பிஜேபியினுடைய ஆட்சி 2024 மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிறார். பிஜேபியினுடைய கனவு தென் மாநிலங்களில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது. பல முயற்சிகளை அதற்கு தொடர்ந்து செய்கிறார்கள். ஆனால் அதில் அவர்களால் வெற்றி பெற முடியல.
கர்நாடகத்தில் மட்டுமே பிஜேபி ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறது, இப்போது இல்லை. தென் மாநிலங்களில் பிஜேபி வலுவாக இருக்கின்ற ஒரே மாநிலமும் கர்நாடகா மட்டும்தான். அதை தவிர்த்து பிற மாநிலங்களில் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். சமீபத்தில் கூட தெலுங்கானாவில் ஆட்சி அதிகாரத்தை காங்கிரஸ் கைப்பற்றியிருந்தாலும் கூட அங்கு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் அப்படி ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்று பிஜேபி எண்ணுகிறது. அதற்குத்தான் பிஜேபி தமிழ்நாட்டில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தாவது குறைந்தபட்சம் 20லிருந்து ஒரு 30 தொகுதிகளை, சட்டமன்ற தொகுதிகளை பெற வேண்டும் என்று அமித்ஷா எண்ணுகிறார். அதற்காகத்தான் அண்ணாமலை அதிமுகவிற்கு மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்கிறார் என்று எடப்பாடி அவர்கள் அண்ணாமலையை பிஜேபியில் இருந்து நீக்கினால், தலைவர் பொறுப்பில் இருந்து நீக்கினால் நாம் கூட்டணியை பற்றி பேசலாம் என்று மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற பிஜேபியினுடைய ஒவ்வொரு திட்டமும் இப்படித்தான் கட்டி அமைக்கப்படுகிறது. எதிர்வரும் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் கண்டிப்பாக திமுகவினுடைய ஊழலை வெளிக்கொண்டு வந்தாக வேண்டும். சமீபத்தில் முன்னாள் டெல்லியின் முதலமைச்சராக இருந்த கெஜ்ரிவால் அவர்களை இதே போலதான் டாஸ்மார்க் வழக்கில் உள்ள தள்ளினாங்க. டாஸ்மார்க் வழக்கில் கெஜ்ரிவால் அவர்கள் உள்ள போனது சும்மா போகல, அவர் குற்றம் செய்திருந்தார், அதனால் அவரை சிறைப்படுத்தி இப்போ உள்ள போயிருக்கார். அவர் மீது இருந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டதுனால அவர் சிறைப்படுத்தப்பட்டார். டெல்லியில் ஆட்சியை இழந்தார். டெல்லியின் ஆட்சியை பிஜேபி கைப்பற்றிடுச்சு. இப்பொழுது டெல்லியின் முதலமைச்சராக பிஜேபி தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று பாஜக எண்ணுகிறது. ஆனால் திமுக எந்த குற்றமே செய்யலையா? குற்றம் செய்யாத ஒரு இயக்கத்தை அவர்கள் மீது அபாண்டமான ஒரு பழியை சுமத்தி அவர்களை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றிவிட்டு பிஜேபி ஆட்சியை கைப்பற்ற துடிக்கிறதா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. உண்மையிலேயே மிகப்பெரிய ஊழல் நடக்கிறது தமிழ்நாட்டில். எவ்வளவு பெரிய ஊழல் நடந்தாலும் விட்டா தமிழ்நாட்டுக்கு நாதி இல்லை. நீங்க ஏமாந்து சீமானுக்கு ஓட்டு போட்டா, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டா, பாமகவுக்கு ஓட்டு போட்டா, மற்ற இயக்கங்களுக்கு ஓட்டு போட்டா பாஜக உள்ள வந்துரும்னு பூச்சாண்டி, இந்த குழந்தைங்களுக்கு பூனை வருது, புலி வருது, சிங்கம் வருதுன்னு பூச்சாண்டி காட்டி குழந்தைக்கு சோறு ஊட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் சொல்லி திருட்டுத்தனமா 2-5 ஆண்டுகள்ல ஒரு முறை பாராளுமன்றத்திலையும் இன்னொரு முறை சட்டமன்றத்திலையும் பூச்சாண்டியை காட்டி எப்படியோ வெற்றி பெற்றுட்டீங்க. ஆனா இந்த முறை பிஜேபி கிட்ட இருந்து திமுக தப்பிக்குமோ தப்பிக்காதோ அது தெரியாது. ஆனா திமுக கிட்ட இருந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றணும். செந்தில் பாலாஜி போன்ற மிகப்பெரிய ஊழல் பெருச்சாளிகள் எல்லாம் வெளியே இருந்து கொண்டு குற்றமே செய்யாதவர்கள் எத்தனையோ பேர் உள்ள இருக்கிறாங்க. ஆனா இவ்வளவு பெரிய ஊழல்வாதிகள்லாம் தமிழ்நாட்டில் வெளியே இருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு. இதையெல்லாம் நம்ம அவ்வளவு எளிதில் கடந்து போக முடியாது, கடந்து போகக்கூடாது. வெகு விரைவில் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கின்ற இரண்டாம் நிலை அமைச்சர், மிக முக்கியமான அமைச்சர், இரண்டாம் நிலை அமைச்சராக இருக்கின்ற ஒரு முக்கிய அமைச்சரும் இந்த டாஸ்மார்க் ஊழல்ல கைது செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த தகவலை உறுதிப்படுத்தாமல் நம்ம வெளியிட வேண்டாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.